Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பருப்பு குழம்பு தாங்க. ஆமாங்க, இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இது சாப்பாடுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் சப்பாத்தி, நான், இட்லி, தோசை கூட தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பாட்டில் பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேங்க, துவரம் பருப்பு. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஆறுலேருந்து ஏழு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தமல்லியை தவிர மற்ற எல்லாத்தையும் நான் குக்கரில் சேர்த்துருக்கேங்க. இப்போது இது எல்லாமே மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பூண்டு இது மாதிரி தோல் உரித்து போட்டுக்கலாங்க. இப்போ குக்கரை மூடி நம்ம அஞ்சு விசில் வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா மேஷ் பண்ணியாச்சுங்க. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா மசிஞ்சிருச்சு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பருப்பு குழம்பு நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை கொஞ்சம், மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூளை போட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே நம்ம பருப்புல சேர்த்துக்கலாங்க. தாளிச்சதை கொட்டிட்டு கடைசியா ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு குழம்பு ரெடிங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் இதை நல்லா சாதத்தை குழைய வேக வச்சு இதை ஊற்றி ஊட்டும் போது குழந்தைங்களுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாகவே கிடைக்குங்க. இதனுடைய ருசி ரொம்ப நல்லா இருக்கனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.